श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் முன்னூற்றி ஒன்று. शरदुपगमकाले सन्त्यजन् योगनिद्रां शरणमुपगतानां त्राणहेतो प्रयास्यन् जलधितुहितुरङ्गान् मन्दमादाय देवी त्वयि खलु निददाति स्वं पदं ரங்கநாதஹ. பதபதார்த்தம். ஹே தேவி, வாராய் விளங்கா நிற்கின்ற பாதுகையே, ஷரத் சரத் ருத்துவினுடைய உபகம காலே வருகின்ற சமயத்திலே யோக நித்ராம் உலகத்தை பற்றிய யோசனை யோசனையாகின்ற துக்கத்தை சம் சந்தியஜன் விடா நிற்கின்றவரும் சரணம் உபாயமாக உபகதானாம் நம்பியவர்களுக்கு திராணஹேதோஹோ காப்பாற்றுவதற்காக பிரயாஸ்யன் போகப் போகின்றவருமான ரங்கநாதகா ஸ்ரீ ரங்கநாதனானவர் ஸ்வம் தன்னுடையதான பதம் திருவடியை ஜலதி க்ஷீரசமுத்திரத்தினுடைய துகிதுகு பெண்ணான மகாலட்சுமியினுடைய அங்காத்து மடியிலிருந்து மந்தம் மெல்ல ஆதாய எடுத்து துவயி கலு உன்னிடத்திலன்றோ நிததாதி வைக்கிறார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த சரணாகதர்களை காக்கணும், சரணம்னு சொன்னவாளை தன்னோட திருவடியில் வந்து சேர்ந்தவாளை காப்பாற்றணுன்ற நோக்கானது எப்பவுமே பெருமாளுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கிறதுனால யாராவது அவளை படுத்தினான்னா அவளோட போருக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் பெருமாளுக்கு உண்டாம். அந்த மாதிரி போருக்கு போகிறதுக்கு அனுகூலமான காலம்ன்றது ஒன்று உண்டு. சரத்காலம் வரும்போது அந்த மாதிரி போக முடியுங்கிறதுனால சரத்காலத்தில் முழிக்கணும் விழித்திருக்கணும் அப்படிங்கிறதுனால பெருமாள் வந்து ஆனி மாத சுக்ல ஏகாதசியும் போது ப படுத்துன்னு தூங்குறார். அதாவது பெருமாள் தூங்குறார் அப்படின்னா நல்ல தூக்கம், நம்மள மாதிரியான தூக்கம்லாம் கிடையாது. அவரோட சயனம்ன்றது வந்து யோக சயனம். எப்பவுமே பெருமாளோட சயனங்களில் நிறைய விதம் உண்டு. உத்தியோக சயனம், மாணிக்க சயனம், தல சயனம், தர்ப சயனம் கூட உண்டு நம்ம ராமனுக்கு. யோக சயனம், போக சயனம், வீர சயனம், வடபத்திர சயனம், புஜங்க சயனம், இந்த மாதிரி நிறைய விதமான சயனங்கள் உண்டு. இப்போது இதில் சொல்லப்படுற சயனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சரத்காலம் அப்படின்னு சொன்னதுனால ஆனி மாதம் சுக்ல ஏகாதசியில் பெருமாள் சயனிச்சுக்கிறார். அது சயன ஏகாதசின்னு சொல்லுவோம். அதுக்கு ரெண்டு மாதம் கழித்து ஆனிக்கு அப்புறம் ஆடியில் ஆவணி மாதம் சுக்ல ஏகாதசியில் பரிவர்த்தனா ஏகாதசி அப்படின்னு பேர் அந்த ஏகாதசிக்கு. என்ன அப்படின்னா பரிவர்த்தனை, பெருமாள் வந்து டேர்ன் பண்ணுறார், ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் திரும்பி படுக்கிறாராம். ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியில் வரக்கூடியது பேர் உத்தான ஏகாதசி. உத்தானம் பெருமாள் வந்து அப்போ எழுந்துக்கிறார். அதை தான் இங்கே சுவாமி சாய்க்கிறார். சரத் ருத்துவினுடைய அந்த சரத்காலம்ங்கிறது அங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியில் உத்தான ஏகாதசி பெருமாள் விழித்து கொள்கிறார். அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணுறார், அப்படி அவர் எழுந்த உடனே என்ன பண்ணுறார் அப்படின்னா தன்னுடைய அந்த தன்னை நம்பியவர்களுக்கு உபகதானாம், தன்னை சரணம் உபாயமாக நம்பியவர்களை காப்பாற்றுவதற்காக பெருமாள் தன்னுடையதான திருவடியை க்ஷீரசமுத்திர பெண்ணான மகாலட்சுமியிடமிருந்து கால அந்த ப பிராட்டியானவள் இத்தனை நேரம் திருவடி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா மகாலட்சுமியானவள். அந்த திருவடி கைங்கரியம் முடிஞ்சு இப்போ அந்த திருவடியை எடுத்து, ஏன்னா இவர் இப்போ சஞ்சாரம் கிளம்பி ஆகணும். இவருடைய அந்த சயன ஏகாதசிலேருந்து உத்தான ஏகாதசி வரைக்கும் இவர் புஜங்க சயனத்தில் இருந்துட்டார். இப்போ அவர் புறப்படணும், சஞ்சாரத்துக்கு கிளம்பணுங்கிறதுனால எதுக்காக, எல்லாரையும் ரட்சிக்கணுங்கிறதுக்காக அவர் தன்னுடைய தூக்கத்திலேருந்து விழிச்சுண்டு இப்போ தன்னுடைய அந்த திருவடியை மகாலட்சுமியிடமிருந்து பாதுகையிடம் வைக்கிறார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை கொடுத்துருக்கார். இதில் சின்ன சின்னதாக நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கார் சுவாமி. இதில் மந்தம் மெல்ல அப்படின்னு மகாலட்சுமியோட அந்த மடியிலிருந்து அந்த திருவடியை எப்படி எடுத்து வைக்கிறார் அப்படின்னா, டக்குன்னு காலை நகர்த்தினோன்னா அது பிராட்டிக்கு நோவு உண்டாகுமா, அவ்வளவு மென்மையான வளவு. அதனால மெல்ல மந்தம் மெல்லமா அவளோட திரும திரு அவரோட திருவடி பட்டதுனால அவளோட திருமேனிக்கு ஒரு நோவு வராதபடி மெல்லமா அந்த திருவடியை எடுத்து எங்க வைக்கிறார், பாதுகாதேவியின் மேல வைக்கிறார். எதுக்காக, சஞ்சாரத்துக்காக. ஏன் அப்படின்னா இத்தனை நேரம் அவர் சயனத்துல இருந்தார், தன்னை நம்பியவர்களை காப்பாற்றுவதற்காக இப்போ ரங்கநாதனானவர் புறப்பட போகிறார் அப்படிங்கிறதுனால இப்போ அவர் அந்த தூக்கத்தை கலைச்சுண்டு கிளம்புறார் அப்படின்னு. இப்போ இதில் இன்னும் ஒரு சின்ன டீட்டெயில் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஆண்டவன் ஐஷிங்கர் இவாளெல்லாம் சொல்லும்போது இப்போ சாதுர்மாசியம் முடிஞ்சு சஞ்சாரம் தொடங்குவா. அந்த சாதுர்மாசியம்னு சொல்கிற பீரியடு தான் இந்த பீரியடு. ஆக இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா இதெல்லாம் பெருமாள்கிட்டேருந்தே தான் ஆரம்பிக்கிறது. பெருமாளோட வழி வந்தவா தான் நம்ம ஆச்சாரியர்கள்ங்கிறதுனால அவளுக்கும் இந்த இந்த கிரமங்கள்லாம் எங்கேருந்து வர்றது அப்படின்னு பார்த்தோன்னா இது எல்லாமே இது எல்லாமே சுவாமி இந்த ஒரு ஸ்லோகத்தில் கொண்டு வந்திருக்கார். இன்னைக்கு அனுஷ்டானம் பண்ணக்கூடிய இந்த சாதுர்மாசியம், அதுக்கப்புறம் உத்தானத்துக்கு ஆண்டவன் எழுறார், ஐஷங்கர் எழுறார் அப்படி சொல்றது, இந்த வார்த்தைகள், பதப்பிரயோகங்கள் இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா இதெல்லாம் பெருமாளுக்கே உண்டு. பெருமாள் வந்து யோக நித்திரை செய்கிறார் அந்த சமயத்தில். அதுக்கப்புறமா அதனால அவர் தூங்கின்னு இருக்கார், கவனிக்கலைன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா பெருமாள் நம்மள மாதிரி தூங்குறவர் இல்லை, எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் தூங்குறார். ஆக அதுக்கப்புறமா அவர் எழுந்து வந்து எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக கிளம்பி வரார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதில் இன்னும் ஒரு நுணுக்கமான விஷயம் டிடி சுவாமி சாய்க்கிறார். இதில் என்னன்னா, இப்போ பெருமாள் வந்து சயனத்திலேருந்து கலைஞ்சு அவர் மகாலட்சுமியிடமிருந்து திருவடியை எடுத்து மெல்லமாக பாதுகை கிட்ட வைக்கிறார் அப்படிங்கிறதுல ஒரு நுணுக்கம் என்ன அப்படின்னா, காப்பாற்றணும்னு புறப்படும் போது அவருக்கு மகாலட்சுமியோட சகாயம் கூட தேவைப்படலையா, ஆனால் பாதுகையோட சகாயமானது தேவைப்படுறதாம். ஏன்னா அவர் மகாலட்சுமியிடமிருந்து தன்னோட திருவடியை எடுத்துண்டுட்டார், ஆனால் காப்பாற்றணும்னு இப்போ புறப்படுறார் அப்படின்னும் போது அவருக்கு யாரோட சகாயம் தேவைப்படுறதுன்னா இங்கே பாதுகாதேவியோட சகாயம் தேவைப்படுறதுன்றது தான் இந்த ஸ்லோகத்தில் சுவாமியோட உள்நோக்கம். அதுதான் இங்கே அவர் முக்கியமாக சொல்ல வந்தது அப்படிங்கிறத டிடி சுவாமி அழகாக நமக்கு அதை கோடிட்டு காமிக்கிறார். வெறுமை அப்படி வந்து ம மகாலட்சுமி விட்டுட்டு அவர் கிளம்பிட்டாருன்னு சொல்லாமல் மகாலட்சுமிக்கும் ஒரு நோவு உண்டாகக்கூடாதுன்னு மெல்லமாக எடுக்கிறாருன்னு ஒவ்வொரு பதத்தையும் பார்த்து பார்த்து நம் சுவாமி செதுக்கியிருக்கார். திருவடியை வந்து மகாலட்சுமியிலேருந்து எடுக்கும்போது மெல்லன்னு போடுறதுனால அவருக்கு பெரிய பிராட்டி மேலே எவ்வளவு ஒரு அந்த ஒரு அந்யோன்யம் அவளுக்குள்ளன்றதும் புரியறது. காப்பாற்றணும்னு கிளம்பும்போது பாதுகை தான் பிராதானியம்னு கிளம்புறதுனால பாதுகையானவளோட பிராதானியமும் நமக்கு புரியறது. இது எல்லாம் பண்ற பெருமாளுக்கு எப்பவுமே நோக்கம் என்னன்னா இந்த சரணாகதர்களை ரட்சிக்கணும்ன்றது தான் பெருமாளோட நோக்கம்னு அவரோட பிரபாவமும் புரியறது. ஆக இப்படி ஒரு ஸ்லோகத்துக்குள்ள இத்தனை விஷயங்களையும் கொடுத்து சயன ஏகாதசி, உத்தான ஏகாதசி இது எல்லாத்தையும் இன்றளவும் அனுஷ்டிக்கக்கூடியது இருக்கிறது எல்லாத்தையுமே காமிக்கிற நம் சுவாமி ஒரே ஸ்லோகத்துல. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு புரியறது என்னன்னா, காப்பாற்றணும்னு கிளம்பும் போது அவர் பாதுகையை தான் நாடுறார் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலமா புரிய வைக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.